புதுக்கோட்டையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் காரை பின்தொடர்ந்து சென்ற கார் இருசக்கர வாகனத்தின் மீது மோதிய விபத்தில் முன்னாள் எம்எல்ஏ உட்பட மூவர் காயமடைந்துள்ளனர். அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சுந்தர் வழங்கிட கேட்கலாம். சுந்தர், வணக்கம். இந்த விபத்து தொடர்பான மேலும் தகவல்களை சொல்லுங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறுவதை முன்னிட்டு அதிமுக சார்பில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பூத் கமிட்டி அமைப்பது, பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் கூட்டம் போடுவது, அவர்களுக்கு ஆலோசனை வழங்குவது உள்ளிட்ட பணிகளை வந்து முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர், முன்னாள் எம்எல்ஏ நெடுஞ்செழியன் ஆகியோர் வந்து தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இன்றைய
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு. எப்படி? Boss Wallah.
Boss Wallah, be the boss.
காலை வந்து மழையூர் பகுதியில் பூத் கமிட்டி கூட்டத்தை முடித்துக் கொண்டு துகார் பகுதிக்கு அவர்கள் வந்து சென்ற துகார் பகுதியில் நடக்கும் பூத் கமிட்டி கூட்டத்திற்கு செல்லும் போது கெண்டைப்பட்டி அருகே வந்தபோது, அதாவது காரில் காரில் வந்து விஜயபாஸ்கரின் காரில் முன்னாள் எம்எல்ஏ நெடுஞ்செழியன் உள்ளிட்டோர் வந்து பயணம் செய்தனர். முன்னாள் எம்எல்ஏ நெடுஞ்செழியன் காரில் முன்னாள் எம்எல்ஏ ராசு மற்றும் நெடுஞ்செழியனின் ஓட்டுநர் ரமணி ஆகியோர் வந்து அந்த காரில் வந்து பயணம் செய்தனர். இவர்கள் வந்து இந்த கெண்டையம்பட்டி அருகே வந்தபோது முன்னாள் அமைச்சர் எம்எல்ஏ நெடுஞ்செழியனின் கார் வந்து விபத்துக்குள்ளானது. குறிப்பாக இருசக்கர வாகனத்தில் பயணி என்பவர் அந்த பகுதிக்கு வந்தபோது நெடுஞ்செழியன் கார் வந்து அந்த இருசக்கர வாகனத்தை மோதி விபத்துக்குள்ளானது. இந்த நிலையில் இந்த கார் வந்து சாலை ஓரத்தில் நிலை தடுமாறி சாலை ஓரத்தில் மூன்று முறை கவிழ்ந்து அதாவது டிரைவரித்து சென்றதாக கூறப்படுகிறது. இதுல வந்து முன்னாள் எம்எல்ஏ ராசு, ரமணி ஆகியோர் வந்து பலத்த காயமடைந்தனர். குறிப்பாக முன்னாள் எம்எல்ஏ ராசுவுக்கு தலையில் பலத்த கடியும் இரண்டு காலில் கால் முறிவும் ஏற்பட்டுள்ளது ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. உடனடியாக இந்த விபத்தை கண்ட முன்னால் சென்ற முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் உடனடியாக தனது காரை நிறுத்தி ஓடி வந்து அவர் மருத்துவர் என்பதால் உடனடியாக முன்னாள் எம்எல்ஏ ராசு மற்றும் ரமணி, இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்த பயணி ஆகிய மூன்று பேரையும் மீட்டு உடனடியாக உடனடியாக அவர்களுக்கு மூவருக்கும் முதலுதவி சிகிச்சையை அவரே அளித்தார். அதனைத் தொடர்ந்து அவர்கள் வந்து புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு வந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். தற்போது வந்து மூவரும் வந்து புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது குறித்து வந்து மழையூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை வருகின்றனர். இந்த இந்த விபத்தில் வந்து முன்னாள் எம்எல்ஏ ராசுவுக்கு தான் பலத்த அடிபட்டதாக கூறப்படுகிறது. அவர் தலையில் பலத்த அடியும் இரண்டு காலிலும் கால் முறிவும் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து சிகிச்சையானது நடைபெற்று வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி சுந்தர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.